சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது,
சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது,
இது கருவேப்பிலை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், எண்ணெய் கம்மியாக இருக்குது. நல்லா வணக்கி விட்டுக்கணும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுருணும்.
ஆ.
அடுத்து தக்காளி அரைச்சிட்டு நாலு தக்காளி, இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். முக்கால் கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் போடுறேன். உப்பு, மஞ்சத்தூளும் தேவைக்கு ஏற்ற நான் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். தனித்தனியாக வச்சுருந்துருக்கலாம். இது நானே அரைச்ச கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா போடுறேன்.
காமிமா.
மிளகாத்தூள் எல்லாம், கொத்தமல்லி தூள் எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுக்கலாம். தேவைக்கேற்ற தண்ணி ரெடியாச்சு. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்குறோம். இது
வீடியோ.
ம்.
குழம்பு ரெடியாச்சு. இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இது ஒரு கிரேவி.
ம்.
ம்.